என்னடா கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் ஈவினிங் எத்தனை மணிக்கு சரக்கு இன்னைக்கு வேண்டாம் நிறைய இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் பாத்துல கிளம்புறேன் நீ ஜாகிங் போகே பாய் ஹீரோ ஆபீஸ்க்கு போறான் ஹீரோயின் வீட்டுல அதுவும் தனியா

ஆனா இந்த சாரி உங்க உடம்புக்கு சும்மா கும்மனு அதாவது ஜம்மனு ஜம்மனு இருக்குன்னு சொல்ல வந்த இந்த சாரில நீங்க தேவதா மாதிரி இருக்கீங்க சத்தியமா சொல்ற உங்களோட அழக பார்த்தா சன்னியாசி கூட சபலம் பண்ணி போயிடுவான் எப்ப பாரு என்ன கிண்டல் பண்றது எனக்கு வேலையா போச்சு நான் ஒன்னும் பொய் சொல்ல சீத்தல் மேடம் உண்மையதான் சொல்றேன் எனக்கு பொய் சொல்லவே தெரியாது உங்களோட அழகுல ஒரு அஞ்சு பர்சன்ட் அழகு பொண்டாடிக்கிறதா கூட நான் அவளை

திருநெல்வேலி அல்வா மொத்தமா கொடுப்பான் அதாவது நல்ல பொண்டாட்டியே கொடுத்துருக்கான்னு சொல்ல வந்தேன் குடும்பத்தான